ஹாய் வணக்கம். இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு வந்து சேல் ஆகிருக்கு. அந்த நாலு மாடுகள் என்னென்ன மாடுகள் அதோட டீட்டெயில் எல்லாமே வாங்க வீடியோவில் பார்ப்போம். நம்ம விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு மாடுகள் வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்கன்னு தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். ஆனால் எல்லாருமே ஃபோனில் தான் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. பட் நேரில் வந்து எடுத்து எடுத்தால் மட்டும்தான் மாடுகளில் சின்ன குறைகளோ ஏதோ ஒரு விஷயங்கள் இருந்தால் கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஃபோனில் எடுக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பொன்னமராவதியிலேருந்து இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணைக்கு வந்து மாடு எடுத்திருக்காங்க. கடந்த முறை மூணு மாடு எடுத்திருந்தாங்க, இந்த முறை வந்து நாலு மாடு எடுத்திருக்காங்க. இப்போ இதுக்கு மேலேயும் இவங்க வந்து படிப்படியாக உயர்ந்து நம்மகிட்ட மாடு வாங்கணும்னு தான் சொல்கிறோம். அம்மாவுக்கு தான் நம்மகிட்ட வந்து மாடு எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் கடந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாடு எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட கடந்த ட்ரிப் எடுக்கும்போது அம்மாவும் பின்னாடி நிற்கிறாங்கள அண்ணன் அவங்களும் வந்திருந்தாங்க. பின்னாடி இருக்க அண்ணன் தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வச்சுருக்காங்க. பொன்னமராவதியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு காளையும் நிறையா வச்சுருக்காங்க. காளைகள் எல்லாமே எல்லா இடத்துலையும் நல்லா வின் பண்ணியிருக்கு காளையை பொறுத்தவரையில். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பண்ணை வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஆர்வத்தில் நல்ல பண்ணையாக மெயின்டைன் பண்ணி அழகான முறையில் கொண்டு போகிறாங்க. அது மாடு செலக்ட் பண்ணுற விதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இளம் மாடுகளை தான் செலக்ட் பண்ணுறாங்க. கடந்த முறை செலக்ட் பண்ண விதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தலையீத்து மாடு, ஒரு இரண்டாயிரத்து மாடு செலக்ட் பண்ணாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தலையீத்து மாடுகளும் இரண்டு இரண்டாயிரத்து மாடுகளும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மூணு ஹெச்எஃப்க்கு ஒரு ஜெர்சி அப்படிங்கக்கூடிய ரீதியில் வாங்கியிருக்காங்க. என்ன காரணம்னா ஃபேட் பிரச்சனை வராமல் இருக்கக்கூடிய காரணத்தினால வாங்கியிருக்காங்க. அது மாதிரி இளம் மாடுகளை மட்டுமே செலக்ட் பண்ணுற விதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணையை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணுங்க முறைக்காக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பண்ணைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக நீட்டாக நல்லா ரப்பர் மேட் எல்லாமே போட்டு ஒரு சூப்பராக வச்சுருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து அண்ணன் வந்து வாங்கியிருக்கும் போது இரண்டு மாடுகள் கன்று போட்டிருந்து ரெண்டு மாடு வந்து தலையீத்து மாடுகள் வந்து செனையாக நின்றுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் அவங்க ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து ரெண்டு மாடுகள் கன்று போட்டுருச்சு. அது நல்ல முறையில் நான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு கொடிக்குள்ளான மருந்துகள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாடுகளை பொறுத்தவரை கால்சியம் எல்லாமே கொடுத்து நல்லா ரெடி பண்ணியிருந்தோம். நம்மள்கிட்ட வந்து மாடுகள் அவ்வளோ தூரத்துலேருந்து வாங்க வந்ததில் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளை நம்பி அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வச்சு கால்சியங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்து மாடுகளுக்கு முத கொண்டு போட்டு நம்ம மாடுகளுக்கு குடல் புழு நீக்கங்கள் எல்லாமே பண்ணி தான் நம்ம அனுப்பியிருந்தோம். அவ்வளோ தூரம் நம்மகிட்ட கார் போட்டு வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மாடு வாங்கினது ரொம்ப சந்தோஷம். அவங்க மாடு வந்து நிறைய பேர் வந்து வெளியிலேருந்து பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸ் இல்லாமல் தான் வருவாங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா மாடு எடுக்கிறதுல வந்து நல்ல மாடுகளை செலக்ட் பண்ணி எடுக்கணும். அதுவும் டைமிங்கில் வந்து நம்ம பண்ணைக்கு வரணும். ஏன்னா நம்ம பண்ணையோட வந்து காலையில் பத்து மணிக்கு பிறகு தான் நம்ம பண்ணை வந்து உள்ள மாடுகள் பார்க்க முடியும். அதனால் நிறைய பேர் முன்னக்கிட்டே வந்திருந்தாங்கன்னா கூட திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணுன்னா போயிட்டு வராங்க சில பேர். அப்புறம் சில பேர் குற்றாலம் போயிட்டு வராங்க. நைட்டாக இருந்தாலும் அண்ணங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து வெளியிலேருந்து லைன் மாடு வர வேண்டி இருந்தது. அதுக்கு வண்டி போயிருந்துங்கிறதுக்காக ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்தில் தான் ஸ்டே பண்ணாங்க. ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் தான் நம்மகிட்ட மாடை முடிச்சுட்டு போனாங்க. அப்புறம் வந்து முக்கால்வாசி அமௌண்ட்டு கட்டிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு மட்டும் அக்கௌண்ட்டில் பே பண்ணுற நிலமை இருந்துச்சு. அப்புறம் பே பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம வண்டியும் நல்ல முறையில் வண்டி சூப்பராக பார்த்து அதில் வந்து இந்த நாலு மாடுகள் கொண்டு போகிற அளவுக்கு ஒரு பெரிய வண்டி பார்த்து அழகாக செலக்ட் பண்ணி அனுப்பி விட்டுட்டோம். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா நேரில் வந்து பார்த்து வாங்குங்க. இவங்களும் நேரில் வந்து தான் பார்த்து வாங்கினாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நிறை குறைகள் தெரியும். நேரில் வந்து நீங்கள் மாடுகள் பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாடா சின்ன மாடாங்கிறத இது பண்ண முடியும். இப்போ வீடியோவில் வந்து நம்ம காட்டுறோன்னா மாடுகள் ஒன்றும் ரொம்ப சின்ன மாடாக தெரியலாம், பெரிய மாடுக. அது மாதிரி சின்ன மாடுகள் ரொம்ப பெருசாகவும் தெரியலாம். நீங்கள் வந்து ஏமாறக்கூடாதுங்கிறக்கூடிய ரீதியில் தான் நம்ம வந்து வர சொல்கிறோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்போ எல்லா விஷயம் நீங்கள் கறக்குறீங்கங்கும்போது அது நைஸ் காம்பா என்னங்கிறத வந்து நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஃபோன்லேயே எல்லாம் வாங்கிடாதீங்க. ஏன்னா வந்து வருஷ கணக்காக நம்ம போடக்கூடிய பொருள் இதை வந்து நம்ம ஒரு நாள் தான் செலக்ட் பண்ணி வாங்க போகிறோம். இது ஒரு நேரம் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கினோம்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் மாற்ற முடியாது. ஸோ அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாடுங்க வாங்குங்கன்னு நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். நீங்கள் வேலை இருக்குது பளு இருக்குதுன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து நிறுத்தி வச்சு தான் வர முடியும். ஏன்னா ஒரு கல்யாண வீடு இருக்குது உங்களுக்கு, இல்லைன்னா ஒரு ஒரு புது வீடு கட்டியிருக்காங்க, அதுக்குள்ள விசேஷங்கள் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணையை வந்து ஒரு நாள் லீவு போட்டு தான் வந்து அந்த வீட்டுகளுக்கு போயிட்டு வர முடியும். அதை மாதிரி நீங்கள் மாடு வாங்கணுன்னா ஒரு நாள் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்தால் மட்டும்தான் மாடுகள் எடுக்க முடியும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் நல்லது. ஏன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் ஒரு மாடுகள் நல்லா நடக்குதா, கால்கள் எதுவும் நொண்டுதா, இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து எடுக்க முடியும். மாடுகளில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே உங்களுக்கு நேரில் பார்த்து தான் எடுத்துக்கணும். இப்போ இவங்க அண்ணங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. வந்து வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கறவைகள் எல்லாமே நின்று பார்த்து அந்த தூரிகள் எப்படி இருக்குது, கறவைகளோட கறக்கிற விதங்கள் எப்படி இருக்குது, இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துருந்தாங்க. மாடுகளுக்கு எந்த மாதிரி தீவனம் நம்ம பண்ணையில் வைக்கிறோம், அது மாதிரி நீங்கள் எந்த மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பக்கத்தில் உட்காந்து தெரிஞ்சு நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போனாங்க. நீங்களும் மாடுகள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணையில் வந்து விசிட் பண்ணி மாடுகள் எடுத்துகிட்டு இந்த மாடுக்கு என்ன ஃபுட்டு வைக்கணும், என்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே இது பண்ணுங்கள். பெரும்பாலும் நேருக்கு வந்து மாடுகள் பாருங்கள். புரோக்கர் எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு வந்து உங்களோட பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. பெரும்பாலும் நேரில் வாங்க. உங்களுக்கு மாடுகளை பற்றி தெரியலைன்னு இருந்ததுன்னா உங்கள் ஊரில் தெரிஞ்ச புரோக்கர் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க. மாடுகளை பற்றி உங்களுக்கு துப்பராக தெரியலை, இல்லை அவங்க வந்து நின்று பார்த்தா தான் நமக்கு தெ சாட்டிஸ்ஃபைடுனா ஒன்றும் இல்லை. உங்களோட காசுகள் ஆயிரம் ஐநூறு கூடினாலும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பொறுத்தவரையில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு மாடுகளை பற்றி தெரியலைங்கிற விஷயத்தை வந்து நம்மளே மாட்டை பற்றி மென்ஷன் பண்ணி சொல்லி தந்துடுவோம். சில பேருக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறத விட வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கவங்க வந்து சொல்லி கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தி அடைவாங்க. ஏன்னா நம்ம சொல்கிறதுல கூட திருப்தி ஆக மாட்டாங்க. ஒரு மாடு வாங்குறாங்கன்னா யாராச்சும் ஒரு ஆள் திருப்தியாக நம்ம சொல்லி கொடுத்தா மட்டும்தான் மாடுகள் வாங்க முடியும். ஒரு தைரியம் வரும், மன தைரியம்.
அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பக்கத்தில் யாராச்சும் ஆட்கள் இருந்தால் கூட நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. அது மாதிரி நம்ம மாடுகளில் வந்து எல்லா மாடுகள்லையும் காம்பு நல்லா நீளம் இருக்கணும். அதே மாதிரி குறையெலும்பு இருக்கக்கூடாது. மாட்டை பொறுத்தவரையில் கொம்பு அழகு இருக்கணும், வால் நீளங்கள் இருக்கணும். அது மாதிரி மாடோட முதுகுகள் வளைஞ்சு அப்படி இப்படின்னு இருக்கக்கூடாது. அது மாதிரி ரெட்டை முதுகோடு இருக்கணும். பின்ன அவங்க விற்றாலும் அவங்களுக்கு நல்ல பணங்கள் கிடைக்கணும். அந்த மாட்டில் வந்து நஷ்டப்பட்டுறக்கூடாது. மறுபடியும் அந்த விலைக்கு கூடுதலுக்கு தான் விற்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து தான் எடுப்போம். அது மாதிரி காம்புகள் ரெண்டாயிரத்து மாடுகள்லாம் போன இடத்துல மடி வீக்கங்கள் எதுவும் வராமல் இருந்திருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்து எடுப்போம். அது மாதிரி உங்களுக்கு மாடுகள் ஈனி இருந்ததுன்னா மாடுகளை பொறுத்தவரையில் நஞ்சு கொடிகள் நல்லா விழுந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து எடுங்க. இப்போ நாங்கள் வந்து நஞ்சு கொடி விழலன்னு இருந்ததுன்னா குறைஞ்சது ஒரு மூணு முறையிலேருந்து நாலு முறை டாக்டரை வச்சு பார்த்துட்டு தான் மாடுகள் கொடுப்போம். அதுவும் சொல்லி தான் கொடுப்போம், சொல்லாமல் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி நஞ்சு கொடிகள் நம்மகிட்ட பெரும்பாலும் விழாமல் இருக்காது. அதுக்கேற்ற மருந்துகள், அது மாதிரி ஈன்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை வச்சு நல்ல முறையில் கால்சியம் கொடுக்குறது. அது மாதிரி இங்கே வாயிலையும் லிக்விடாக கொடுப்போம். டாக்டர் முறையில் நரம்புகள்லையும் ஏற்றி அந்த மாதிரி மாடுகளை பற்றியெல்லாம் கொஞ்சம் டெம்பர் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம கொடுப்போம். அது மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே காம்புகள் நல்ல டெம்பராக இருக்கும், காம்புகளும் நல்ல நீளங்கள் இருக்கும். பால் கொடி நரம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். அப்படி மாடுகளை மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்மளை தேடி எல்லோரும் வாராங்க. பெரும்பாலும் எல்லா ஊருக்கும் நம்மகிட்ட இருந்து மாடுகள் போகுது. இவங்களுக்கும் இரண்டாவது முறையாக நம்ம மாடு கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறோங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பயப்படாமல் வாங்க, நல்ல மாடுகளாக நீங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு போகலாம். பெரும்பாலும் நேரில் வந்து பாருங்கங்கிறது தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். தயவுசெய்து நேரில் வாங்க.